தேவனுடைய தாசனுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை நான் கேட்ட உடனே சகோதரியை கூப்பிட்டு லண்டன்ல ஜெபிக்கவும் ஆறுதல் கூறவும் பரிசுத்தாவியானவர் கிருபை செய்தார். தேவனுடைய தாசன் இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தில் செய்த எல்லா ஊழியங்களையும் ஒருவரும் மறக்கவே முடியாது. நான் நேற்றும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்கார்ந்து அவருடைய திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த பெரிய குருசேடையும் மற்ற பட்டணங்களில் நடந்த குருசேடுகளையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். நாங்கள் ஆண்டவரிடம் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஆண்டவரே, உமக்காக ஊழியம் செய்து கொண்டிருந்த தாசனுக்கு ஏன் இவ்வளவு ஒரு வாலிப வயதுல நீர் அவரை எடுத்து விட்டீர் என்று. ஆனால் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கையை அவர் கொடுத்திருக்கிறார். சில பேர் வாலிப வயதில் சிறு குழந்தையாக மரித்து போகிறார்கள். சில பேர் வாலிபர்களாக மரித்து போகிறார்கள். சிலர் அநேக காரியங்களை செய்து ஆண்டவருக்காய் அவர்கள் ஆண்டவர் அவர்களை எடுத்து விடுகிறார். சகோதரனுடைய வாழ்க்கையில நாற்பத்தேழு ஆண்டுகளுக்குள்ள அவர் செய்த ஊழியம், அநேக மக்கள் தேவனுடைய ஊழியக்காரர் செய்யாத ஊழியத்தை இந்த சிறு காலத்துல அவர் செய்து, நேற்று நான் அந்த கூட்டத்துல பார்த்த பொழுது எப்படி மக்களுக்கு அவ்வளவு அற்புதங்கள், ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்று சொல்லப்பட்ட தேவனுடைய தாசனுடைய ஊழியங்கள்ல நடந்த அற்புதங்கள் போல டிஜிஎஸ் அங்கிள் தினகரன் அவருடைய ஊழியங்கள்ல நடந்த பெருங்கூட்டத்தை போல மக்கள் வந்து அந்த இடங்கள்ல இயேசு என்று சொல்லி எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தேவனுடைய தாசனை ஆண்டவர் எடுத்து பாவித்ததற்காக நாங்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இது ஏன் இப்படி நடந்ததென்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் பதில் சொல்லவே முடியாது. ஆனால் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளை அவர் நியமித்து வைத்திருக்கிறார். அந்த நாளில் நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருக்காய் ஓடி ஓட்டத்தை முடிக்க முடியுமோ அவ்வளத்துக்கு அவ்வளவு நாங்கள் ஆண்டவருக்காய் எங்களை ஒப்புக் கொடுத்து அவருக்காய் ஓடுவதுதான் மிக முக்கியமாய் காணப்படுகிறது. தேவனுடைய தாசன் லண்டனில் மாத்திரமல்ல, எல்லா தேசங்களிலும் ஆண்டவர் எடுத்து உபயோகித்து வந்ததற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய பிள்ளைகளை மிகவும் அருமையாக உபசரிக்கிற ஒரு குடும்பம் இந்த குடும்பம். நானும் லண்டனுக்கு போயிரு போயிருந்த பொழுது அவர்களை போய் சந்தித்தேன். அவர்கள் வீட்டில் ஜெபித்தேன். ஒரு அருமையான ஒரு முப்பது நிமிடம் நானும் பாஸ்டர் சந்திரனும் போய் செலவழிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த அருமையான குடும்பத்திற்காகவும் அவர்கள் செய்கிற ஊழியங்களுக்காகவும் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். சகோதரி, நீங்க மிகவும் ஆண்டவருக்குள் பலமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சகோதரன் செய்த ஊழியத்தை நீங்க தான் எடுத்து அடுத்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டும். நானும் என் தாப்பனாரும் அம்மாவும் அண்ணனும் அக்காமாரும் ஆறு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி ஆறு சூட்கேஸ் ஆறு தலையாணியோட இருபது அமெரிக்கன் டாலர் அவ்வளவுதான் எங்க அப்பா கையில இருந்துச்சு. அதோட வந்து நாங்க திருச்சி ஏர்போர்ட்ல ஸ்ரீலங்காவில இருந்து இறங்கினோம். நான் அப்பா பார்த்து கேட்டேன், இன்னைக்கு என்னுடைய பர்த்டே, எனக்கு என்ன கிஃப்ட்னு. அப்பா சொன்னாங்க, இந்தியான்னு. மதுரைக்கு போனோம், ஊழியம் செய்தோம், அழைக்கப்பட்டவர்களாய் கைவிடப்பட்டோம். அப்பா ஐம்பத்தி ஐந்து வயசுல ஒரு திரும்ப ஒரு ஊழியத்தை தொடங்க வேண்டியதாயிற்று. ஸ்ரீலங்காவுல நாற்பது வருடங்களாக ஊழியம் செய்து அநேக சபைகளை ஸ்தாபித்தவர் என்னுடைய தகப்பனார். அந்த வயசுல நான் பைபிள் காலேஜ் படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, மகன் எப்படியாவது ஆயிரம் ஆத்துமாக்களை நான் கொண்டு வருவேன் என்று. ஐம்பத்தி ஒன்பது வயதாயிருக்கும் பொழுது நான் ஒரு நாள் பெங்களூர் பைபிள் காலேஜில் இருந்து வீட்டுக்கு போன அப்பாவை சடுதியாய் பார்க்கணும்னு ஒரு வாட்ச இருபதாம் தேதி மார்ச் மாதம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பா அநேக காரியங்களை எனக்கு பகிர்ந்து கொண்டாங்க ஊழியத்துல. அப்ப என்னுடைய சபை ஒன்றும் மிக்க சிறிதா இருந்தது. அடுத்த நாள் காலையில ஒன்பதரை மணிக்கு அப்பா இறந்துட்டாங்க. நம்பவே முடியல. அக்காமார் இருக்கிறாங்க, அண்ணன்மார், அண்ணன், என்னத்தை செய்வோம் இந்த தேசத்துல, இந்தியாவுல எங்களுக்கு யாரும் தெரியாதே, அப்பா விட்டு போன ஒரு சின்ன சபை, இதை வச்சு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று அழுது புலம்பினோம். நான் பெங்களூர்ல ஊழியம், அண்ணன் வேலை செய்து கொண்டிருந்தாங்க. அந்த நாட்கள்ல என்னுடைய தாயார் இந்த நாலு மாதத்திற்கு முதல் அவர்கள் மரித்து போனார்கள்.
அவர்கள் தனிமையாய் மதுரை பட்டணத்துல ஒரு ரிக்ஷாவை பிடிச்சு கொண்டு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா என்று கொடுத்து அந்த நூத்தி ஐம்பது இருநூறு பேர் இருந்த சபையை அப்படியே அவங்க தாங்கி கொண்டாங்க. இன்னைக்கு அந்த சபை ஏழாயிரம் ஆத்துமாக்களாய் மாறி இருக்கிறது. சகோதரி, இந்த நிலைமையில நீங்க யோசிக்கலாம், பிள்ளைகளை வைத்து நான் என்ன செய்ய போறேன்னு. ஒரே ஒரு காரியத்தை மறக்க வேண்டாம், அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென். அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். அநேக காரியங்களை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன எல்லா காரியங்களையும் ஆபிரகாம் பார்க்கவில்லை. ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் யோசேப்புக்கும் அவர்கள் எல்லாரும் ஆண்டவர் சொன்ன எல்லா காரியங்களை அவர்கள் பார்க்காவிட்டாலும் ஆண்டவர் கொடுத்த நாட்களில் ஆண்டவருக்காய் அவர்கள் வாழ்ந்தார்கள். அநேக நாட் அநேக நேரங்களில் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததியார் அதை நிறைவேற்றுகிறவர்களாய் மாறுவார்கள். தேவனுடைய தாசனுக்கு ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அநேக விசுவாச சாட்சிகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர் கண்களினால் அவர் வாழ்க்கையில இருந்த காரியங்களை அவர் பார்க்காவிட்டாலும் அடுத்த ஜெனரேஷன் அதை கட்டாயம் அவர்கள் கண்களில் அவர்கள் காண்பார்கள். ஹல்லேலூயா. நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். இங்க இருக்கிற எல்லாரும் நம்முடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். வாயை திறந்த அப்பாவுக்கு, ஆண்டவரே, ஒரு ஜெனரல் நம்முடைய தேசத்துல இறந்து விட்டாரு. ஒரு ஆர்மி ஜெனரல் இறந்தால் இந்த ஆர்மிக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அதே போல ராஜா, எங்கள் தேசத்துல இருக்கிற ஒரு ஜெனரல் உமக்காக ஓடி உழைத்த ஒரு தேவனுடைய தாசன் ராஜா, உமக்கு நன்றி. அவர் போன எல்லா தேசங்களிலும் ஒரு எழுப்புதல் வருவதாக ராஜா, இயேசுவின் நாமத்தினால. அவர் போன எல்லா பட்டணங்களிலும் ஆண்டவரே, திருப்பூர் மற்ற பட்டணங்களில் ஒவ்வொரு இடங்களிலும் இயேசுவின் நாமத்தினால அவர் விதைத்த அந்த விதைகள் ஒரு பொழுதும் வீணாய் போகாது ராஜா. ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் எழுந்து உமக்காக பிரகாசிக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, அவருக்கு கொடுத்த அந்த நாற்பத்தி ஏழு வருஷத்துக்காக உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி ராஜா. எவ்வளவோ பேர் எழுபது எண்பது வயதென்றிருந்து ஒன்றுமே செய்யாமல் அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த நாற்பத்தி ஏழு வருஷத்துக்குள்ள இந்த உலகத்தை கலக்கின உம்முடைய தாசனுக்காக எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு வாயை திறந்து நன்றி சொல்லுங்க. நன்றி அப்பா, உம்முடைய தாசனுக்காக, உம்முடைய வாழ்க்கைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, சகோதரி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. உடைந்து போன உள்ளம் ஆண்டவரே, வருகிற நாட்களில் பரிசுத்தாவியானவர் உம்முடைய மகளை தேற்றி ராஜா, அந்த லண்டன்ல இருக்கிற அந்த ரெண்டு ஊழியங்களும் எழுந்து பிரகாசிக்கிற விதத்துல உம்முடைய மகளை எடுத்து பாவிங்க ராஜா. நூற்று கணக்கல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சபைக்குள்ள வரட்டும் ராஜா. அற்புதங்கள் உங்கள் மகள் மூலமாய் நடக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, மகனை ஆசீர்வதிங்க, குழந்தையை ஆசீர்வதிங்க ராஜா. ரெண்டு பிள்ளைகளும் தகப்பனை இழந்து அப்பாவை இழந்து வேதனையோடு இருக்கிற அந்த நேரத்துல பரிசுத்தாவியானவரே அவர்களை தேற்றுங்க ராஜா. கண்ணீரை துடைங்க, உடைஞ்ச உள்ளங்களை திடப்படுத்துங்க சுவாமி. இந்த பிள்ளைகள் ஒரு நாளைக்கு எழும்பி இயேசுவுக்காய் ஜீவிப்பார்களாக. அப்பா விட்டு போன பாதையை அவர்கள் தொடர்ந்து பிடித்து ஆண்டவரே குறைவாய் அல்ல நிறைவான ஊழியத்தை அவர்கள் செய்யட்டும் ராஜா. விட்டு போன ஒவ்வொரு விசுவாசிகளும் மனம் உடைந்து நொறுங்கி இருக்கிற இந்த வேளையில அவர்களையும் தேற்றுங்க சுவாமி. உற்றார் உறவினர் எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாளைக்கு நடக்க போற அடக்க ஆராதனையில நீரே வந்து இறங்கி ராஜா இந்த ஆராதனையை நடத்தி கொடுங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நான் மறக்கவே மாட்டேன். ஆமென்.